ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி எழுபத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் சாமீகர விபூஷணாய நமாஹ. முருகப்பெருமான பொன்மயமான ஆபரணங்கள் அணிந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் ஸ்வரூபமே ஸ்வர்ணம், தங்கமயமாக இருக்கக்கூடியவர். அதனால்தான் பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை வர்ணிக்கும் பொழுது சுயமான தங்கமே தங்கம் சுப்பிரமணியம் எனும் தெய்வ தங்கம் அப்படின்னு ஒரு பாடல் பாடியிருக்கார். அப்படி இறைவன் தங்க ஸ்வரூபமாக இருக்கார், தங்க ஆபரணங்களை அணிந்து இருக்கார் அப்படின்றது அதனுடைய அர்த்தம், அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, எல்லா உலோகங்களும் மண்ணிலிருந்து தான் கிடைக்கிறது. அப்படி எல்லாமே மண்ணிலிருந்து வந்தாலும் ஒவ்வொரு உலோகத்துக்கும் சில தன்மை உண்டு. அதில் தங்கத்துக்கு என்ன தன்மை அப்படின்னா, தாங்கிட்ட சேரக்கூடிய பொருளினுடைய தன்மையை உயர்த்துமே தவிர தாழ்த்தாது. மற்ற உலோகங்கள்னா களிம்புன்னு ஒன்று இருக்கும், சிலதை சில பொருளை தான் வைக்க முடியும். இப்போ பால் இருக்குது, பாலை பித்தளை பாத்திரத்தில் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அப்போ ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பொருள் அதனுடைய தன்மைகள் இருக்குது. அதில் தங்கம் அப்படின்றது சேர்த்த பொருளை உயர்த்துமே தவிர தாழ்த்தாது. அதனால தான் பெரியவாளை சொக்க தங்கம் அப்படின்றது. இருக்க உலோகங்களே தங்கத்துக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விசேஷ தன்மை என்னென்னா, நம்மளுடைய முடியை விடவும் சிறியதாக கம்பியாக இருக்க முடிய ஒரே உலோகம் தங்கம் மட்டும்தான். அந்த தங்கம் வந்து அவ்வளோ சிறிதானாலும் அது அப்படியே சேர்ந்துட்டே வரும். அப்போ அந்த தங்கத்தினுடைய தன்மை, ஆகர்ஷண சக்தி, தங்கத்துக்கு வந்து ஸ்வர்ணம், கனகம் அப்படின்னு நிறைய பெயர் உண்டு. அதில் சாமீகரம்னாலும் தங்கத்தை குறிக்கும். அப்போ இறைவன் தங்க ஆபரணங்களை எல்லாம் அணிந்திருக்கார் அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னென்னா, எல்லா உயிர்களையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய வடிவமாக முருகன் இருக்கார். அதனால்தான் தங்கத்துக்கு ஆகர்ஷண சக்தி உண்டு. நம்ம பயன்படுத்தக்கூடிய கைபேசியிலையும் அந்த சிம் கார்டில் அதுதான் இருக்கும், கேரட் கம்மியானது. அப்போ அந்த ஈர்க்கக்கூடிய ஆற்றல். அப்போ இறைவன் ஸ்வர்ணமயமாக இருக்கார், ஸ்வர்ண ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து இருக்கார் அப்படின்னா அதனுடைய தத்துவம் வந்து எல்லா உயிர்களையும் தன்பால் ஈர்த்து ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஸ்வரூபம் அப்படின்றது அதனுடைய தத்துவம். இந்த நாமாவளி பொன்மயமான ஆபரணங்கள் அணிந்தவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் சாமீகர விபூஷணாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.